பழைய பழைய திரை இசை பாடல்களை எடுத்துக்கொண்டோமானால் அவர்கள் அன்பையும் சரி, காதலையும் சரி, நட்பையும் சரி, துரோகத்தையும் சரி, கோபத்தையும் சரி, ஒரு எளிமையான மெட்டிசையில் அந்த பாடல்களை எல்லாம் கேட்டால் எல்லா மெட்டிசையும் ஒரே போன்றுதான் தெரியும். ஒரு பாடலை கேட்ட பிறகு அடுத்த பாடலை கேட்ட பொழுதும் எல்லா மெட்டிசைகளும் ஒரே போன்றுதான் தெரியும். கூர்ந்து கவனித்தால் தான் தெரியும் அந்த திரை இசை பாடல்களினுடைய வரிகளுக்கும் அந்த இசைகளுக்கும், ஓ இந்த பாடலும் அதே போன்றுதான், அந்த பாடலும் அதே போன்றுதான், ஆனால் இது இந்த திரைப்படத்தில் வருவது, அது அந்த திரைப்படத்தில் வருவது என்று தோன்றும். ஆக பழைய திரை இசை பாடல்களை எல்லாம் கேட்கும் பொழுது காதல் பாடல்களை கேட்கிறீர்களா? ஆஹா மெல்ல நட மெல்ல நட மேனி என்னாகும். இதை கேட்கும் போது என்ன தெரிகிறது? ஒரு சாதாரணமான மனிதனுடைய காதல் எப்படி வெளிப்படும்? ஒரு பெண் நடந்து போகையில் அவளை பார்த்தால் நமக்கு என்ன தோணும்? ஆஹா எவ்வளவு அழகா இருக்கு அந்த பொண்ணு, அவ எப்படி நடந்து போறா அப்படின்னு தோணும். அந்த நேரத்துல இந்த பாட்டு பேக்ரவுண்ட்ல ஓடுனா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அந்த பொண்ணு நடந்து போறா, ஆஹா மெல்ல நட மெல்ல நட மேனி என்னாகும் அப்படி என்று அவனுக்கு அவனுக்கு பின்னால் அந்த பாடல் ஓடுச்சுன்னா அவனுடைய மனசு எவ்வளவு மகிழ்ச்சி அடையும். காதல் பாடல் மட்டுமா? ஒருவரை அந்த வெற்றியை நோக்கி நகர்த்துவதற்கான பாடல்கள் எல்லாம் அதற்கும் ஒருபடி மேலாகத்தான் இருக்கிறது. நான் துவண்டு கிடக்கின்ற நேரத்தில் எல்லாம் என்னுடைய தாத்தாவினுடைய வானொலி, அவர் தினமும் வானொலியில் பாடல்கள் கேட்பார். எப்படி பழைய பாடல்களை கேட்பார். அந்த பாடலை கேட்கும் ஒரு பாடல் எனக்கு மிகவும் பிடித்தது. மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாசு குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் என்ற ஒரு பாடல் என்னுடைய காதில் ஒலித்தால் போகும். என்னுடைய மனதில் ஒரு மகிழ்ச்சி பிறக்கும், ஒரு உற்சாகம் பிறக்கும். இன்று தோல்த்த ஒரு இன்று ஒரு தோல்வியை கண்டு நான் நிற்கிறேன் என்றால் அடுத்த மேடையில் எனக்கு முன்பு இருப்பவர்கள் எல்லாம் என்னை போற்றும் அளவிற்கு அறவழியில் நான் நடக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை அந்த அரை மணி நேரத்தில் நான் கேட்கக்கூடிய பாடல் என்னை மாற்றிவிடுகிறது. அது மட்டுமல்ல, பழைய திரையிசை பாடல்கள் எல்லாம் ஒரு கருத்தை ஆழமாக பதிவு செய்வார்கள். அந்த கருத்தை நாம் கேட்கும் பொழுது நம்முடைய மனது எத்தகைய துயரத்தில் இருந்தாலும் நம்மளை அந்த கவலையிலிருந்து வெளிப்படுத்துவதற்கான அத்துணை கருத்துக்களும் அந்த பழைய திரை இசை பாடல்களில் இருக்கிறது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். நம்முடைய தாத்தாவிற்கும் எனக்கும் எத்தனையோ வேறுபாடுகள். காரணம், அவர்கள் எத்தனையோ பிரச்சனைகளை கண்டிருப்பார்கள். ஆனால் அவருடைய மனநிலைகள் என்பது ஒரு சரிசமமான நிலையில் இருக்கும். எனக்கு கிடைக்கின்ற அந்த பிராக்டிக்கலோ எக்ஸாம் பேப்பரோ அந்த நினைச்ச கவலையே என்னை முழுசாக மாற்றிடும். அவங்களுக்கும் எனக்கு இருக்கிற வேறுபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நிறைய தத்துவ பாடல்களை கேட்டிருப்பாங்க. அந்த தத்துவ பாடல்கள் எல்லாம் அவர்களுடைய மனதில் ஒரு மகிழ்ச்சியையும் வாழ்க்கையில் வா எத்தகைய பிரச்சனையானாலும் அதை சந்தித்து வாழ்வதற்கான அத்துணை சக்திகளையும் மன நிகழ்ச்சியையும் பழைய திரை இசை பாடல்கள் தான் நமக்கு கொடுத்திருக்கிறது என்று கூறி, எப்படி ஒரு பாடல் தேநீருடைய வரலாறை சொல்லுமாம். இந்த தற்கால பாடல் தேநீருடைய வரலாறை பேசுகிறதாம். நான் அவர்களுக்கு புரியவில்லை, தற்காலத்தில் வரக்கூடிய பாடல்கள் எல்லாம் தேரின் தேநீரினுடைய வரலாறை மட்டுமல்ல, மது பாட்டில்களினுடைய வரலாறையும் தான் பேசுகிறது. சமீபத்தில் வந்த பாடல் பத்தாவது பாட்டில் நான் குடிக்க அண்டாவ கொண்டா சியர்ஸ் அடிக்க. இது தேநீர் வரலாற்றை மட்டுமா சொல்கிறது, மதுவினுடைய வரலாற்றையும் சொல்கிறது. அது மட்டுமல்ல, இப்போ புதிதாக வந்தக்கூடிய பாடல்கள் எல்லாம் காலையில் கேட்டவுடன் தூங்கி எழுந்திருச்சு காலையில் வந்தவுடன் ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கிறதாம். நீங்கள் ஒரு நாள் எழுந்திருச்சு வந்து தற்போது வரக்கூடிய எப்படி விஜய் ஆண்டனியுடைய பாடலை காலையில் போட்டு கேட்டு பாருங்க, ஏன்டா எழுந்திருச்சோன்னா அரை மணி நேரம் தூங்கிட்டே வந்திருக்கலாமேங்கிற ஒரு எண்ணம் தான் தோன்றுமே தவிர தூக்க கலக்கத்தில் வார்த்தைகளே புரியாத பாடலை கேட்டால் எப்படி எப்படிங்க சகோதரி அது உங்களுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கும்? நீங்கள் பழைய தத்துவ பாடல்கள்லாம் எடுத்து கேட்டு பாருங்க. தூக்கி எழுந்திருச்சோன்னே என்ன, தூங்கிட்டு இருக்கும் போதே நீங்கள் எழுந்திருச்சு நான் இனிமேல் எல்லாத்தையும் சாதிப்பேன், எதையாவது ஒரு வெற்றியை நோக்கி போவேங்கிற ஒரு தன்னம்பிக்கையை மகிழ்ச்சியை கொடுக்கிறது பழைய திரை இசை பாடல்கள்.